ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது மல்டி ஜாரை தான் யூஸ் பண்ணுவோம். இந்த மல்டி ஜாரில் வந்து ஏன் சிங்கிள் பிளேடு போட்டு வருது? சிங்கிள் பிளேடு போட்டிருக்கும் போதே இவ்வளோ தூரம் அரைக்கும் போது ஏன் அதில் டபுள் பிளேடு ட்ரிபிள் பிளேடு போட்டிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராக அரைக்குமேன்னு நம்ம நினைப்போம். காரணம் அது இல்லை, சிங்கிள் பிளேடுனால தான் அந்தளவு மல்டி ஜார் அரைக்கிது. வாங்க அது எதனாலன்னு பார்ப்போம். நம்ம மிக்சிலேயே அதிகமாக யூஸ் பண்ணுறது இந்த சின்ன ஜாரு மல்டி ஜாரை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இப்போ இதில் பாருங்கள், சிங்கிள் பிளேடு தான் போட்டிருக்கு. இந்த ரெண்டு லீஃப் உள்ள பிளேடு போட்டுமே இவ்வளோ தூரம் சூப்பராக அரைக்குதுன்னா, இப்போ இதில் வந்து இன்னும் ரெண்டு லீஃப் பிளேடு இருந்தால் குயிக்காக அரைக்குமோன்னு நம்ம நினைப்போம். நிச்சயமாக நல்லா அரைக்காது. பொதுவாகவே மல்டி ஜாரில் அந்த சிங்கிள் பிளேடு போட்டிருக்க பேஸில் கீழே பார்த்திங்கன்னா இந்த பிளேடுக்கும் இந்த பேஸுக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு எம்எம் கேப்பு தான் இருக்கும். அது எதனாலன்னு கேட்டால் நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு எம்எம் திக்னஸுக்கு மேலே தான் இருக்கும். அப்படின்னும் போது பெரும்பாலும் இதில் அரைப்படும் போது பார்த்திங்கன்னா இதில் கீழே இந்த பேஸில் வந்து நம்ம போடுற இன்க்ரீடியன்ஸை அரைக்கும் போது கீழே வந்து அப்படியே த தங்குறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா இந்த பிளேடு ரொட்டேட் ஆகையில் ஆட்டோமேட்டிக்காக ஏர்லேயே இதை ஃப்ளோ பண்ணி மேலே தூக்கி விட்ரும். அப்படி தூக்கி விட்றனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸில் வந்து நம்ம அரைக்கிற பொருள் எதுவுமே கீழே தங்காது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம வந்து ஒரு இட்லி பொடி அரைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் வந்து கடலப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் சேர்த்து போட்டு இதில் அரைக்கிறோம். இப்போ அரைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் பிளேடாக இருக்கிறதுனால என்னான்னு கேட்டிங்கன்னா நம்ம போட்ட இட்லி பொடி வந்து அரைப்பட ஆரம்பிக்கும். அப்படி அரைப்பட ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம அப்படி ஜாரை க்ளோஸ் பண்ணி வச்சுருப்போமா, ஜாரை அப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அரைப்பட்ட பவுட்ரு வந்து மேலே ஜாரில் இந்த மேல் டா டாப்பில் வந்து அப்படியே ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டாக உடப்பட்ட இந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்டரில் அப்படியே ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும். ஏரில் அப்படியே பாஸ் ஆகி ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் முழுசாக இருக்க பருப்பு பார்த்திங்கன்னா கீழே இந்த பிளேட்டில் பட்டு பட்டு இந்த இடத்துலையே அரைப்பட்டு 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 பவுட்ரு ஆகுறது எல்லாம் மேலேயும், அதில் ஒன்று ரெண்டாக உடஞ்சது சென்டர்லையும், டோட்டலாக உடையாமல் முழுசாக இருக்கிறது கீழேயும் அப்படியே கண்டினியூவாக ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து இந்த மிக்சி ஜாருக்குள்ளே நடக்கிற சயின்டிஃபிக்கலான ஒரு நிகழ்ச்சி. இது சப்போஸ் இப்போ இந்த சிங்கிள் பிளேடு இல்லாமல் இது டபுள் பிளேடாவோ இல்லை ட்ரிபிள் பிளேடாவோ நாலு லீஃபோ ஆறு லீஃபோ உள்ள மாதிரி பிளேடாக இருந்தால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சயின்டிஃபிக்கலாக சொன்ன இந்த மூணு ஸ்டேஜில் ஃப்ளோ ஆகிற அந்த ஃப்ளோ நடக்காது. அது ஏன் நடக்காதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுக்கு மேலே என்ன ரெண்டு பிளேடு, இதுக்கு மேலே என்ன நாலு பிளேடு இருக்குன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த பருப்பு கீழே உழ விடாமல் இந்த மேலே இருக்க ரெண்டு லீஃபு அல்ல நாலு லீஃப் என்ன பண்ணுன்னா பருப்பு அப்படியே மேலேயே ரொட்டேட் பண்ணி விட்டுட்ருக்கோம். இதில் மேலேயே ரொட்டேட் ஆகிட்ருக்கும். அப்போ என்னென்னா கீழே உள்ள பாட்டத்தில் உள்ள இந்த பிளேடுக்கு வந்து பருப்பு கீழே வராது. பருப்பு கீழே வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அரைப்படும். அப்போ அரைப்படாத போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அப்படியே பருப்பு முழுசாக இருக்கும். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து மீடியம் சைஸ் ஜார்லேயோ பெரிய ஜார்லேயோ போட்டு அரைக்கும்போது அரைப்படாமல் போகிறதுக்கு ஒரு காரணம். ரெண்டாவது அரைக்கிறதுக்கு லேட்டாகும். எவ்வளோ தான் இந்த மீடியம் சைஸ் ஜார்லேயும் பெரிய ஜார்லேயும் போட்டு அரைச்சாலும் இந்த அளவுக்கு மல்டி ஜாரில் அரைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து பவுடர் ஆகாது. அதுக்கு காரணமே என்னென்னா நான் சொன்ன இந்த மூணு ஸ்டேஜ் மெத்தடு ப்ராப்பராக இந்த மல்டி ஜாரில் மட்டும்தான் நடக்கும். அது இந்த சிங்கிள் பிளேடு போட்ட ஜாரில் தான் நடக்கும். அதனால தான் நம்மளுக்கு வந்து பவுடராக இருந்தாலும் பேஸ்ட்டாக இருந்தாலும் ரொம்ப நைஸாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.